வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகை ஆச்சி மனோரமா அவர்கள் வாழ்ந்த வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீடு எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளத்தூர் அப்படின்ற ஊர்ல தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. தஞ்சாவூர் மாவட்டம் மன்னார்குடியிலிருந்து அவங்க குடிபெயர்ந்து வந்ததுக்கு அப்புறம் காரைக்குடியில அவங்க வாழ்ந்த வீடு தான் இந்த பள்ளத்தூர்ல இருக்கக்கூடிய இந்த வீடு. வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுமே ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் இருக்கும். இந்த கிச்சன்ல தான் ஆச்சி மனோரமாவும் அவங்களுடைய அம்மாவும் முறுக்கெல்லாம் சுட்டு இந்த பகுதிகளில் வியாபாரம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடி பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக ஒரு தோப்பு, அஹ் வாழை மரம், மாமரம் அதெல்லாம் வச்சு அழகா ஒரு சின்னதாக ஒரு தோப்பு இருக்கு. ஆச்சி மனோரமாவும் அவங்க அம்மாவும் வந்து இங்கே முறுக்கெல்லாம் சுட்டு வித்தாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அந்த சமயத்தில் அவங்க அந்த மாவாட்டுறதுக்காக பயன்படுத்தின ஆட்டுக்கல், அம்மிக்கல் இது எல்லாமே அவங்க இன்னமும் பாதுகாப்பாக வச்சு அவங்க ஞாபகார்த்தமாக வச்சிருக்கிறாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது. அது அந்த காலத்தில் அந்த பைப்பு வசதியெல்லாம் இல்லாதனால இந்த மாதிரி கிணறுகளில் தான் தண்ணீர்லாம் இறைச்சி தேவைக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. ரொம்ப இருட்டாக இருக்கிறதுனால நமக்கு உள்ள ஒன்றுமே தெரியலை, லைட்டாக தெரியுது அந்த செவுரு மட்டும். தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய லெஜண்டாக இருந்தவங்க தான் ஆச்சி மனோரமா. அவங்க வாழ்ந்த இந்த வீட்டில் நம்மளும் வந்து நிற்கிறோம் அப்படின்றதே ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஏதோ வெள்ளை முறுக்கு போட்டு பாவம் கூடையில வச்சு வீதி வீதியா விற்பாங்க.
ம். ஆ.
அஞ்சு காசு பத்து காசு. அதுக்கப்புறம் தான் படத்துக்கு நாடகம்.
ஆச்சி மனோரமா அவர்களுடைய உண்மையான பேர் வந்து கோபி சாந்தா. இவங்க வந்து ஆறாவது வரைக்கும் படிச்சிருக்காங்க. குடும்ப வறுமையின் காரணமாக ஆறாவதுக்கு அப்புறம் அவங்களால பள்ளி படிப்பை தொடர முடியல. அதனால இங்க இருக்கக்கூடிய செட்டியார் வீடுகளில் வேலை பார்த்து அவங்க வருமானம் ஈட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. வேலை நேரம் தவிர மற்ற நேரங்கள்ல பாடுறது, ஆடுறது இதுலலாம் அவங்களுக்கு ரொம்பவே விருப்பம். அதனால பக்கத்துல இருக்கக்கூடிய பூமலை நாச்சியம்மன் கோவில்ல போயிட்டு பாடுறது, ஆடுறது, அந்த கோவிலை அழகுபடுத்துறது இந்த மாதிரியான வேலைகளும் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வைரம் நாடக சபா அப்படின்ற ஒரு நாடக சபால சின்ன சின்ன வேஷங்கள்ல அவங்க நடிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஆச்சி மனோரமா அவர்களுடைய நடிப்பை பார்த்து வியந்த எஸ் எஸ் ராஜேந்திரன் அப்படின்றவரு தன்னுடைய நாடக மன்றத்துல ஆச்சி மனோரமாவை சேர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிறைய நாடகங்கள்லாம் போடுறாங்க. அதுக்கப்புறம் தான் ஆச்சி மனோரமாவுக்கு சினிமாவில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. ஆனா அவங்க முதல் முதல்ல நடிச்சது ஒரு சிங்கள மொழி திரைப்படத்துல தான் நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜேந்திரன், எம் ஆர் ராதா இவங்களோடலாம் சேர்ந்து ஆச்சி மனோரமா நடிச்சிருக்காங்க. ஆனா அந்த படங்கள்லாம் வந்து வெளிவராம பாதியிலே நின்றுது. அதுக்கப்புறம் கண்ணதாசன் இயக்குன மாலையிட்ட மங்கை அப்படின்ற படம் தான் ஆச்சி மனோரமா அவர்கள் நடித்த முதல் தமிழ் படமாக வெளிவருது. அதுல இருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு படங்களுக்கு மேல அவங்க நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சு சிஎம்மோட சேர்ந்து நடிச்ச ஒரே நடிகை அப்படின்ற ஒரு புகழும் ஆச்சி மனோரமா அவர்களுக்கு இருக்கு. ஆச்சி மனோரமா அவர்கள் வாழ்ந்த இந்த வீட்டை நம்ம இப்போ வந்ததுனால வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. இதே இன்னொரு ஒரு மாசம் கழிச்சு வந்தோம்னா நம்மளால எடுக்க முடியாது. ஏன்னா இந்த வீட்டை இடிக்க போறதா இப்பதான் சொன்னாங்க.
இடிக்க நல்ல வேளை இடிக்கிற முன்னாடி வந்தியே. அடுத்த மாசம் இடிக்கிறாங்க.
அப்படியா?
இடிச்சிட்டு தார் வீடு கட்ட போறாங்க.
ரைட்.
ஆச்சி மனோரமா அவர்களுடைய பூர்வீகம் தஞ்சாவூராக இருந்தாலும் அவங்க வாழ்ந்தது, அவங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஊரா அவங்க சொல்றது காரைக்குடி பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த பள்ளத்தூரை தான்.
ஊரு அந்த ஒரு படத்துல விக்ரம்ல சொல்லியிருப்பாங்க.
என்ன படம்?
மனோரமா விக்ரம்ல இங்க எந்த ஊரு அப்படின்னு கேட்கல, காரைக்குடி பக்கத்துல பள்ளத்தூர் அப்படிம்பாங்க.
ஆ, பள்ளத்தூர்.
அந்த ஒரு படத்துலதான் அவங்க அந்த பள்ளத்தூருங்கிற வார்த்தையை சொன்னது.
நடிகை ஆச்சி மனோரமா தான் இறக்குறதுக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி கூட இந்த காரைக்குடியில் இருக்கக்கூடிய பள்ளத்தூருக்கு வந்து தான் கூட பழகுனவங்கள பார்த்து அவங்கள்ட்ட நல்லா பேசிட்டு போனதாகவும், பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பூமலை நாச்சியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்ததாகவும் இங்கே இருக்கவங்களாம் சொன்னாங்க. தமிழ் சினிமாவில் ஜாம்பவானாக வாழ்ந்த ஆச்சி மனோரமா வாழ்ந்த இந்த வீடை இனிமே நம்ம வந்து பார்க்க முடியாது அப்படின்ற வருத்தத்தோடையும், அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து வீடியோ எடுத்துட்டோமே அப்படின்ற ஒரு சின்ன சந்தோஷத்தோடையும் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.